வணக்கம், நான் டாக்டர் மதுசூதன், கோயம்புத்தூரில் Trinity super speciality eye hospital இல் ரெட்டினல் சர்ஜனாக இருக்கேன். இன்னைக்கு சக்கரை நோயினால் கண்ணில் என்ன பாதிப்பு வரும், அதை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ WHO பிரகாரம் இந்தியா தான் டயபெட்டிக் கேபிட்டல். உலகத்தில் மேக்சிமம் டயபெட்டிக்ஸ் வந்துட்டு நம்ம நாட்டில் தான் இருக்காங்க. அதில் வந்துட்டு நம்ம நாட்டில் more than hundred million people வந்துட்டு டயப் டயபெட்டிக்காக இருக்காங்க. அந்த ஹண்ட்ரட் மில்லியன் பீப்புளில் வந்துட்டு ஒரு இ- இருபது மில்லியன் பீப்புள் வந்துட்டு சுகர்னால கண்ணில் பாதிப்பு இருக்குது. இதில் வந்துட்டு ஒரு ரெண்டரை கோடி பீப்புளுக்கு வந்துட்டு முழுசாக பார்வை போயிருக்கு, ஏன்னா சுகர் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறதுனால. இப்போ சில பேஷண்ட்ஸ் யாரெல்லாம் வந்துட்டு எங்கள் கிளினிக் வந்திருக்காங்களோ, இவங்க இந்த பர்டிகுலர் பேஷண்ட் வந்துட்டு ஒரு அஞ்சாறு வருஷம் அவங்களுக்கு சுகர் இருக்குது. ஸோ அதனால வந்துட்டு கண்ணில் சுகர் பாதிப்பு இருக்குது. பட் இந்த பாதிப்பு வந்துட்டு லேசாக தான் இருக்குது. இதனால வந்துட்டு ஒரு அரை லைன், ஒரு லைன் தான் பார்வை கம்மியாக இருக்கலாம். இந்த உங்க- இந்த மாதிரி இந்த சுகர்னால இந்த ஹார்ட் எக்ஸுடேட்ஸ் இந்த Center ஏரியாவில் வந்துட்டு நம்ம எக்ஸாமினேஷன் பண்ணாவே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ யாருக்கெல்லாம் வந்துட்டு ஒரு பத்து வருஷம், பன்னெண்டு வருஷம் சுகர் வந்துட்டு கொஞ்சம் இருக்கோ, அப்பப்போ கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கோ, அவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி திடீர்னு பார்வை கம்மியாயிடலாம், கண்ணில் ப்ளீடிங் ஆகுது அஹ் ரத்த கசினால. ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டு திடீர்னு அஹ், பார்வை கம்மியாயிடுச்சுன்னா இவங்களுக்கு கூட நம்ம ஈஸியாக மேனேஜ் பண்ணிடலாம். லேசர் ட்ரீட்மெண்ட் இல்லை போனால் நம்ம சர்ஜரி வச்சு நம்மளுக்கு திருப்பி அந்த பார்வை கொடுத்துற கொடுத்துற முடியும். இந்த பர்டிகுலர் பேஷண்ட் ஆல்சோ வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸ் அவங்க சுகர் இருக்குது. அவங்களுக்கு கூட வந்துட்டு ப்ளீடிங்கோட வந்திருக்காங்க. சில பேஷண்ட் வந்துட்டு ப்ளீடிங் இல்லாமையே பார்வை கம்மியாகிடலாம். அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ரெட்டினா தூக்கிடும். அது ட்ராக்ஷனல் ரெட்டினல் டிட்டாச்மெண்ட்னு பேர். அந்த மாதிரி இருந்ததுன்னா, அந்த ரெட்டினா தூக்கிடுச்சுன்னா அப்போ பார்வை கம்மியாயிடும். இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம சர்ஜிக்கல் சர்ஜரி பண்ணி தான் மேனேஜ் பண்ண முடியும். மெடிக்கலில் நம்ம லேசர் வச்சு மேனேஜ் பண்ண முடியாது. இந்த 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 சின்ன பேஷண்ட் வந்துட்டு யங் பேஷண்ட், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் தான் இருக்கும். இவங்களுக்கு இன்சுலின் டிபெண்ட். அவங்க முன்னாலேருந்தே இன்சுலின் போட்டுட்டு இருக்காங்க. பட் சுகர் மேலே கீழே இருக்கிறதுனால யங் பாய்க்கே வந்துட்டு உங்களுக்கு இவ்வளோ ட்ராக்ஷனல் ரெட்டினல் டிட்டாச்மெண்ட் ஆயிருக்கு. இந்த பர்டிகுலர் பேஷண்ட்க்கு வந்துட்டு முழுசாக பார்வை கம்மியாயிடுச்சு. ஏன்னா வந்துட்டு டோட்டலாக வந்துட்டு ரத்த கசிவு வந்திருக்கு கண்ணில். இது ஏன் நான் இதை காட்டிட்டு இருக்கேன்னா, இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் எல்லாம் ரெகுலராக வந்துட்டு கிளினிக் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்ன மெசேஜ் இருக்குன்னா, யாருக்கெல்லாம் சக்கரை நோய் இருக்கோ அவங்கெல்லாம் வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கண்ணு மாத்திரம் மறக்காம செக் பண்ணிக்கணும். அப்பதான் வந்துட்டு நம்ம ஈஸியாக ஏர்லியாக கண்டுபிடிக்கலாம், ஈஸியாக ட்ரீட்மெண்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி சீரியஸாக சர்ஜரி லெவலில் வராமல் தடுக்கலாம். வணக்கம்.